சற்று முன் காங்கிரஸில் இணைந்த எஸ்.பி. வேலுமணி அதிர்ச்சியில் உறைந்த எடப்பாடி, என்ன நடந்தது? அதாவது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எஸ்.பி. வேலுமணி மீது லஞ்ச ஒழிப்பு துறையில் அடுத்தடுத்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. அவர் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் வருமானத்திற்கும் அதிகமாக சொத்துக்கள் குவித்ததாக பதியப்பட்ட வழக்கில் 2021 அவருக்கு சொந்தமான இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. கிராமப்புறங்களில் LED விளக்குகள் அமைப்பதில் 500 கோடி ரூபாய் அளவிற்கு ஊழல் செய்திருப்பதாக பதியப்பட்ட மற்றொரு வழக்கில் கடந்த 2022 ஆண்டு அவரது வீடு உள்ளிட்ட இடங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறை இரண்டாவது முறையாக அதிரடியாக சோதனை நடத்தியது. இந்த நிலையில் மீண்டும் அவர் மீது சென்னை மழைநீர் வடிகால் பணிகளுக்கான டெண்டரில் ஊழல் செய்ததாக புதிய வழக்கு ஒன்று பதியப்பட்டுள்ளது. இப்படி தொடர்ச்சியாக வேலுமணி மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்யப்பட்டு வரும் நிலையில் இது குறித்து இப்போது வரை அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி சார்பில் எந்த ஒரு கண்டனமோ வழக்கு பதிவிற்கு எதிர்ப்போ அறிக்கையோ வரவில்லை. ஆனால் இன்று காலையில் TNPSC Group 4 தேர்வு பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் கரூர் மாவட்ட செயலாளருமான MR Vijayabaskar மீது நில மோசடி வழக்கில் காவல்துறையில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக அரசை கடுமையாக சாடி நீண்ட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு போராட்டமும் நடத்தினார். ஆனால் எஸ்.பி. வேலுமணி மீதான வழக்கு பதிவிற்கு இதுவரை அப்படியான எந்த ஒரு அறிக்கையையும் போராட்டத்தையும் எடப்பாடி பழனிசாமி விடுக்கவில்லை. அதேபோல் கடந்த 11ஆம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அரசு விழாவிற்கு சென்ற அதிமுக துணை பொதுச் செயலாளரும் MLAவுமான KP முனுசாமியை பங்கேற்க விடாமல் திமுகவினர் தடுத்ததாக கூறி அவருக்கு ஆதரவாகவும் திமுக அரசை குறை கூறியும் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் கருத்து பதிவிட்டிருந்தார். ஆனால் தற்போது எடப்பாடி பழனிசாமியின் வலதுகரம் என்று அறிவிக்கப்பட்ட எஸ்.பி. வேலுமணிக்கு ஆதரவாக இதுவரை அவர் சமூக வலைதளத்தில் ஒரு கண்டன பதிவும் கூட தெரிவிக்காததும் குரல் கொடுக்காததும் அதிமுகவினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமின்றி தற்போது வேலுமணிக்கு இது ஒரு பெரிய விரக்தியை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வளவு நாள் கட்சியிலிருந்து நிறைய விஷயங்களை அவர்களுக்காக செய்துள்ளோம், ஏன் நமக்கு இப்படி ஆதரவு தெரிவிக்காமல் இருக்கிறார் என்று மனமுடைந்து போன எஸ்.பி. வேலுமணி தற்போது காங்கிரஸில் இணைய முடிவெடுத்திருப்பதாகவும் அது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக காங்கிரஸ் தலைவர்களை சந்தித்து பேசியதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. அது மட்டுமின்றி இன்னும் ஓரிரு நாளில் ராகுலை சந்தித்து தன்னுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுவார் என்றும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. இந்த செய்தி அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.